أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدل المرسلين وقطب الأولياء وافتخار المتقين سعد الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கிடையே இப்பொழுது பொழிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மழையை பயன்மிக்க மழையாக அல்லாஹு தஆலா அருள்வானாக. அதிகமான மழையும் இல்லாமல் மிக குறைவான மழையும் இல்லாமல் யார் யாருக்கு எவ்வளவு தேவையோ அந்த நிதானமான நடுநிலையான மழையை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. ஆங்காங்கே மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கொழும்பு மக்கள் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நகர மக்கள் அனைவரையும் அல்லாஹு தஆலா அவர்களது சிறந்த பகரங்களை தந்தருள்வானாக, சிறந்த இழப்பீடுகளை தந்தருள்வானாக. கனமழையின் காரணமாக விவசாய நிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு உரிய இழப்பீடை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மதுரை திருப்பரங்குன்றம் சம்பந்தமான தகவல்களை எல்லாம் நீங்க எல்லாருமே அப்டேட்ல தான் இருக்கிறீங்க. நேரடியாக பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அதில் இருக்கக்கூடிய முரண்பாடான தகவல்களையும் அதில் இருக்கக்கூடிய உண்மையான தகவல்களையும் ஒவ்வொருவரும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாம் ஆண்டில் அக்பருடைய மகனார், மூத்த மகனார் ஜஹாங்கீர் அவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது நடந்த ஒரு நிகழ்ச்சி வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஜஹாங்கீருடைய அரண்மனை வாசல்ல ஒரு பெரிய பெல் ஒண்ணு கட்டி தொங்க விடப்பட்டிருக்கும். அந்த பெல்லுல ஒரு கயிறு ஒண்ணு இருக்கும். அந்த மக்களுக்கு அவர் ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது சொன்ன ஒரு உத்தரவாதம் என்னன்னா, யார் எப்பொழுது எங்கு பாதிக்கப்பட்டாலும், யார் மூலமாக பாதிக்கப்பட்டாலும் வந்து இந்த மணி அடிங்க, உடனே நான் உங்களுக்கு வந்து நேரடியாக இருந்து என்ன நீதமான தீர்ப்பை வழங்க முடியுமோ அதை நான் வழங்குகிறேன் என்று அந்த ஜஹாங்கீர் மன்னர் ஒரு உத்தரவாதம் கொடுத்தார் அரச பொறுப்புக்கு வரும் பொழுது. இந்த நிலையில் ஒரு நாள் ஜஹாங்கீருடைய மனைவி நூர்ஜஹான் பீவி அவங்க காட்டுக்கு வேட்டையாட போனார். வேட்டையாட போன இடத்துல அவர் ஒரு மானை பார்த்து அம்பு விட்டார். அந்த அம்பு போய் கொண்டிருக்கும் போது யதார்த்தமாக அந்த பக்கமாக வந்த ஒரு வண்ணான் அவனுடைய நெஞ்சில பாஞ்சி ஸ்பாட்ல மூத்தா போயிட்டான். அவன் தான் குறுக்குல வந்துட்டான். யதார்த்தமாக அவன் மூத்தா போன பிறகு ஜஹாங்கீருடைய மனைவி, மன்னருடைய மனைவி நூர்ஜஹான் பீவி பயந்துகிட்டு நேரா அரண்மனைக்கு வந்துட்டாங்க. வந்து கணவரிடத்துல சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஒருத்தனை கொன்னுட்டேன், அவனை கொல்லணும்னு கொல்லல, ஆனா குறி தவறி போச்சு, நீங்க தான் நம்முடைய மந்திரிகளை அனுப்பி வைத்து அந்த வண்ணானுடைய குடும்பத்தினரை சமாதானப்படுத்த வேண்டும் என்று மன கணவரிடத்துல கேட்டுக்கொண்டார். இப்ப கணவர் சொன்னார், நீ சாகுவதற்கு தயாராகிக்கொள், நீ மரணிப்பதற்கு தயாராகிக்கொள், என்னுடைய அரசாங்கத்தினுடைய அரசருடைய இந்த பதவியை நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன், தவறா பயன்படுத்த மாட்டேன், மனைவிக்காக வேண்டி கீழே இறங்கி வேலை பார்க்க மாட்டேன், எல்லாருக்கும் ஒரே நீதிதான் என்று தெளிவாக திட்டவட்டமாக மனைவிடத்தில் சொல்லிவிட்டார். அப்ப மனைவி என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருந்த பொழுது மந்திரிகள் எல்லாம் வந்து சொன்னார்கள், மன்னா, நம்ம சம்பந்தப்பட்ட மன்னனுடைய வீட்டுல பேசி சரியான இழப்பீடுகளை கொடுத்துடலாம், மனைவியை காப்பாற்றி விடலாம் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள். இப்ப ஜஹாங்கீருடைய மனைவிய நூர்ஜஹான் பீவியை தூக்குல போடுவது என்று ஊரெல்லாம் பேசிக் கொண்டார்கள். செய்தி ஊரெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. இந்த செய்தியை அறிந்த மன்னானுடைய மனைவியும் அவருடைய குடும்பத்தினர்களும் புறப்பட்டு நேரடியாக மன்னரிடத்திலேயே வந்து, ஏதோ தவறுதலா நடந்துருச்சு, அந்த கொலைக்கு பகரமாக இன்னொரு மரணம் வேண்டாம், அதை நாங்கள் விரும்பவில்லை, நாங்கள் மன்னித்து விடுகிறோம் என்று அந்த குடும்பத்தினர்கள் நேரடியாக வந்து யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் வந்து கேட்டுக்கொண்டதன் காரணமாக மன்னர் அவர்களை மன்னித்தார். மன்னித்தது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சிறந்த இழப்பீடுகளை கொடுத்ததாக வரலாறு செப்பேடுகள் சொல்லி காட்டுகின்றன. பொதுவாகவே மன்னர் ஜஹாங்கீர் அப்படின்னாவே நேர்மையானவர், நீதமானவர் அப்படின்னு சொல்லிதான் வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க ஜஹாங்கீர் மன்னர்னு சொல்லி கூகுள்ல தட்டுனாவே அவருடைய ஆராய்ச்சி மணியை தான் முதல் வாசகமா போடுவாங்க. எதுல போய் போட்டாலும் அவருடைய ஆராய்ச்சி மணி ஒண்ணு வச்சிருந்தா மிக நேர்மையானவர் என்றுதான் சொல்லுவார்கள். இப்படி இந்தியாவுல ஒரு நேர்மையான நீதி அமைப்பு இருந்த இடத்தில் இப்பொழுது நீதி அமைப்பு மிகவும் சீர்கெட்டு போய் கிடக்கிறது என்பதற்கு நேற்று இன்றைய சாட்சிகள். சின்ன பிரச்சனை, திருப்பரங்குன்றம் மலைக்கு நீங்க போயிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. முருகனுக்கு ஆறு படை வீடுகள் உண்டு. அதுல முதல் படை வீடு தான் அது. திருப்பரங்குன்றம் ஒரு சின்னதான் ஒரு மலை. அது மலை அடிவாரத்துலதான் முருகனுடைய கோவில் இருக்கு. அந்த முருகனுடைய கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரம் மேல போனோம்னா சிக்கந்தர் தர்கான்னு ஒண்ணு இருக்கு. இந்த சிக்கந்தர் தர்கா எங்க இருக்குதுன்னா, இந்த தர்கா எப்படி உருவானுச்சுன்னா, கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டுல ஜித்தாவில இருந்து ஒரு கப்பல்ல ஒரு மன்னருடைய மகன் சிக்கந்தர், அவருக்கு ஒரு நூற்றுக்கணக்கான நபர்களோடு ஒரு நானூறு ஐநூறு நபர்களோடு இஸ்லாத்தை பரப்புவதற்காக இந்தியாவுக்கு வருகிறார். இப்ப இந்தியாவில வந்து இறங்கும் பொழுது அன்று ஏர்வாடி பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஏர்வாடி இப்ராஹிம் ஷா தர்கா இருக்குது இல்லையா அன்னைக்கு, அவர் ஒரு மன்னர், அவர் அவரை வரவேற்கிறார். அதே நேரத்துல மற்றொரு புறத்துல மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்த வீரபாண்டிய மன்னர்கள் முஸ்லிம்கள் வெளிநாடுகளிலிருந்து அரபு நாடுகளிலிருந்து இஸ்லாத்தை பரப்ப வராங்க, அவர்களை நம்ம நாட்டுக்குள்ள விடக்கூடாது, அவர்களை தடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு படையை திரட்டி கொண்டு போய் அவர்களை எதிர்கொண்டார். வந்த ஜித்தாவிலிருந்து வந்த சிக்கந்தரையும் அவருடைய கூட வந்தவர்களையும் எதிர்த்தார். அப்ப நடந்த அந்த யுத்தத்துல என்ன ஆகி போச்சு, பாய்கள் எல்லாம் சோம்பேறிகளாக இருப்பாங்க, ஒண்ணு இல்லாம இருப்பாங்க என்று யதார்த்தமா இவர் ஆயுதங்களோடு போய் தடுக்க அவங்க வந்தவங்க அத்தனை பேரும் உடைவாளோடு தான் வருவார்கள். அத்தனை பேரும் வாளை எடுத்து தடுக்க வீரபாண்டிய மன்னன் தோற்று போனான். மதுரை முஸ்லிம்கள் வசம் வந்து விட்டது.
இவர் அங்க பத்து வருஷம் ஆட்சி செய்யறார். சிக்கந்தர் தர்காவில் இருக்கக்கூடிய அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மன்னர் சிக்கந்தர் அங்கே பத்து வருடங்கள் ஆட்சி செய்கிறார். பத்து வருடங்களுக்கு பிறகு இந்த ஓடி போன வீரபாண்டிய மன்னனும் அவருடைய சில கூட்டாளிகளும் திருப்பதியிலிருந்து புறப்பட்டு வந்து, இந்த வீரபாண்டிய மன்னனும் அவருடைய கூட்டாளிகளும் புறப்பட்டு வந்து சிக்கந்தரையும் அவருடைய படைகளையும் எதிர்த்து சண்டையிட்டு அவர் வெற்றி கொள்கிறார். பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த சிக்கந்தர் என்ன செய்கிறார், தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த மலை மேல போனார். இவர் பின்னாலேயே துரத்தி சென்று இவர் கூட வந்த ஒரு மூணு பேரை சேர்த்து மேல இருந்த ஒரு குளத்து பக்கத்துல ஒன்று சாகடித்து விட்டார். முடிஞ்சு போச்சு. இதான் அங்க நடந்த யுத்தம். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல நடந்த யுத்தம் இது. இவர் வாழ்ந்த மன்னர், அந்த மதுரையை ஆட்சி செய்தவர், அவர் நேர்மையானவர், ஒரு முஸ்லீம். இவர் இறந்து போன பிறகு அந்த பகுதி இந்துக்களும் முஸ்லீம்களுமாக சேர்ந்து அவரை அங்கே எடுத்து நல்லடக்கம் செய்து விட்டு அவருக்கு ஒரு தர்கா மாதிரி ஒண்ணு கட்டி அதை இன்றைய வரையில் வழிபட்டுக்கிட்டு வராங்க. நீங்க கவனிக்கணும், தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இப்படிப்பட்ட ஒரு நல்ல மன்னராக இருந்தால் அவரை கோவில் கட்டி கும்பிடுவார்கள். அதுதான் வழக்கம். அப்படி கோவில் கட்டி கும்பிடப்படக்கூடிய ஒரு நபர் தான் சிக்கந்தர். அதனால்தான் இன்னைய வரலும் அங்க ஒரு தர்காவாக இருந்து பொதுமக்கள் எல்லாருமே வழிபட்டு வருகிறார்கள். இஸ்லாத்தில் அங்கே வழிபடுவதற்கு இடமில்லை என்று சொன்னாலும், இஸ்லாத்துக்கு முரணான செயல்பாடாக அது இருந்தாலும் இந்துக்களுக்கு ஆதரவான தகவல்கள், ஆதரவான செயல்கள், அதனால் அவர்கள் வழிபடுகிறார்கள். முஸ்லிம்கள் அந்த நாளில், அவர் இறந்து போன நாளில் அங்கு சென்று ஆடு மாடுகள் ஒட்டகங்களை கோழிகளை அறுத்து ஒரு விருந்து செஞ்சு சாப்பிட்டு ஒரு ஃபாத்தியா ஓதிட்டு குர்ஆன் ஓதிட்டு முழு ஓதிட்டு வந்துடுறாங்க. இதுதான் காலகாலமா கடந்த எட்நூறு வருடமாக அந்த நடந்து கொண்டு வந்த செய்தி. இன்னைக்கு அந்த தர்கா அந்த இடத்துல இருக்குது. அது ஒரு முப்பத்தி மூணு சென்ட் நிலம். அது அந்த தர்காவுக்குன்னு சொல்லி வக்ஃப் போர்டுல பதிவாகி இருக்கக்கூடிய இடத்தினுடைய அளவு ஒரு முப்பத்தி மூணு சென்ட். அந்த தர்காவுக்கு பக்கத்துல ஏற்கனவே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்லாம் இது பிரச்சனை வந்துருச்சு. வெள்ளக்கார ஆட்சியிலேயே இது பிரச்சனை வந்துருச்சு, இந்த இடம் யாருக்கு சொந்தமானதுன்னு. அதனால வெள்ளக்கார காலத்திலேயே என்ன செஞ்சுட்டா, இது முப்பத்தி மூணு சென்ட் மட்டும்தான் நிலம், இது வயது மட்டும்தான் நிலம்னு சொல்லி ஒரு அடையாளக்கல் ஒண்ணு நட்டு வச்சிருக்கிறாங்க. நல்லா உயரமா, என் உயரத்துக்கு இருக்கு. இந்த கல்லுக்கு கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா அந்த தீபம் ஏற்றக்கூடிய ஒரு கல் பெருசா நட்டு வச்சிருக்கிறாங்க. அதுக்கும் மேலதான் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு.
முருகன் கோயிலுக்கும் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கும் நடுப்புற தீபம் ஏற்றக்கூடிய கல் இருக்குது. தர்கா இங்க இருக்குது. தர்காக்கு நேர் ஏத்தாப்புல தர்காவுடைய நிலம் இதுவரையிலும் தான் என்பதற்கு அடையாள கல் ஒண்ணு இங்க இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த அடையாள கல்லில வந்துதான் நான் தீபம் ஏற்றுவேங்கிறாங்க. அதான் இப்ப பிரச்சனை. இதுதான் உண்மையான கல், அது அல்ல அப்படிங்கிறாங்க. முருகனுடைய ஆறு படை வீடுகள் இருக்கு இல்லையா, அந்த ஆறு படை வீடுகள்லையும் ஏற்கனவே ஏற்றி கொண்டிருந்த கல்லு போலதான் எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றக்கூடிய கல் இருக்கு. ஒரே மாதிரி கல் இருக்கு. ஆனா இது வேற மாதிரியான கல். ஆனா நான் இங்கதான் ஏற்றுவேங்கிறார். இதாங்க பிரச்சனை. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதற்கு நீதிபதிகள் எல்லாம் ஆதரவாக இருந்து ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் மூன்று நீதிபதிகள் எல்லாம் அங்க போய் ஏற்றக்கூடாது, முஸ்லிம்களுடைய தர்காவுக்கு பிரச்சனையாகிவிடும், மத மோதல்கள் ஏற்பட்டுவிடும் என்றெல்லாம் ஒதுக்கி கொண்டே வந்திருந்தவர்களுக்கு மத்தியில நேத்து ஒரு நீதிபதி ரொம்ப தானா கீழே இறங்கி இவரே மேல திருப்பரங்குன்ற மலை மேல ஏறி போய் பார்த்துட்டு எல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க இங்கதான் தீபம் ஏத்தணும்னு சொல்லி பிரச்சனையை பெருசாக்கி விட்டார். இப்ப நாடாளுமன்றத்துல பேசிட்டு இருக்கு, பாராளுமன்றத்துல பேசிட்டு இருக்கிறாங்க இது சம்பந்தமா. ஒரு சின்ன பிரச்சனை, எங்க ஏத்துனாலும் தீபம் எரிய போகுது. இந்துக்களுடைய பழக்கம் என்ன தெரியுங்களா? கும்புறதுக்கு கோயில் பார்ப்பான், கோயில் இல்லையா குளிச்சுட்டு வந்து ஏதாவது ஒரு கல்லை முன்னால் எடுத்து வச்சு ஒரு மஞ்சள் பொட்டும் ஒரு குங்கும பொட்டும் வச்சு கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்பான். ஏதோ ஒரு கல்லு, அந்த கல்லு கூட கிடைக்கலையா கூட மாடு அழைச்சிட்டு போயிருந்தானா ஒட்டகத்தை அழைச்சிட்டு போயிருந்தானா ஒரு சாணியை பிடிச்சி முன்னால வச்சு அதுக்கு ஒரு மஞ்சள் போட்டு குங்கும பொட்டு வச்சு கும்பிட்டு போயிட்டே இருப்பான். அந்த சாணி கூட கிடைக்கலையா, இருக்கிற இடம் சதுப்பு நிலமாக இருக்குதா, களிமண்ணை புடிச்சு ஒரு சின்னதா நிப்பாட்டி வச்சு அதுக்கு ஒரு மஞ்சள் போட்டு சிவப்பு போட்டு வச்சு கும்பிட்டு போயிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட எந்த விதமான சண்டை சச்சரவுகளுக்கும் போகாம சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்துக்கள். ரெண்டு நாளைக்கு முன்னால திருவண்ணாமலையில முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு கும்பிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் கிடையாது. அங்கேயும் தீபம் ஏத்துனாங்க. இதை நம்ம பார்க்கிறோம். உண்மையான இந்துக்களுடைய வழிபாடு இப்படிதான். இதை பிரச்சனை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிய செய்கிறார்கள். இதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, மன்னர் ஜஹாங்கீர் மாதிரி எல்லா நீதிபதிகளுமே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மூன்று வகையான நீதிபதிகள் இருக்கிறார்கள். வாஹிதுன் ஃபில் ஜன்னா இஸ்லானி ஃபின்னார். ஒரு நீதிபதி சொர்க்கத்துக்கு போவார், ரெண்டு நீதிபதிகள் நரகத்துக்கு போவார்கள். அது யார் ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போவார்னா உண்மையை அறிந்து அதன்படி தீர்ப்பு வழங்கியவர் சொர்க்கத்துக்கு போவார். ரெண்டு பேர் நரகத்துக்கு போவாங்கன்னு சொன்னாங்களே ரசூலுல்லாஹ், அந்த ரெண்டு பேர் யாருன்னா வரஜுலுன் அரஃபுல் ஹக்க உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆனா தவறான தீர்ப்பு வழங்குகிறார், இவர் நரகத்துக்கு போவார். பெனேட்ரேட் நீதிபதி மாதிரி. இன்னொரு நீதிபதி வரஜுலுன் கலா லின்னாசி அலா ஜஹரின் ஃபஹுவ ஃபின்னார், என்னன்னே தெரியாது, அறியாமையினால் தீர்ப்பு வழங்கிவிட்டார். என்னன்னு தெரிஞ்சிக்காம விசாரிக்காம இவருடைய மனசுல பட்டதை சொல்லப்பட்டதை கேட்டு ஆராயாம அறியாம தீர்ப்பு வழங்கி விட்டார், இவர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாகவே நீதிபதிகள் இப்படிதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் உபை பின் காபு ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஒரு சின்னதா ஒரு நிலத்தகராறுல ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு பேரும் ஜைது பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நீதிபதி, அவங்க நீதிபதி கிட்ட போறாங்க தங்களுடைய பிரச்சனைகள் சொல்வதற்காகவும் நீதியை கேட்டும் ரெண்டு பேரும் ஒன்னா போறாங்க. பிரச்சனை வந்து வேற, ஆனா ரெண்டு பேரும் நண்பர்கள். அதனால ரெண்டு பேரும் மதீனாவில இருந்து புறப்பட்டு ஒன்னா போறாங்க நீதிமன்றத்தை நோக்கி. அங்க போன பிறகு வந்திருப்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நாட்டினுடைய ஜனாதிபதி, பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர், பிரதமர் அளவுல இருக்கக்கூடியவர், முதல் குடிமகன். அதனால வந் இருந்த அந்த ஜைது பின் சாபித் நீதிபதி அவர்கள் அதற்கு உமர் இல்லாத அவங்கள வரவேற்று தான் உட்காரக்கூடிய இடத்துல பக்கத்துல வந்து உட்காருங்கன்னு சொல்லி கையை காட்டினார். இப்படி வாங்கன்னு சொல்லி கையை காட்டினார். இன்னும் ரெண்டு பேரும் உள்ளுக்கு வந்து உட்கார கூட கிடையாது. ஜைது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஜரத் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இன்னும் உள்ளுக்கு வந்து உட்கார கூட கிடையாது. இப்படி கையை காட்டணும் உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நீதிபதி முதல் முதல்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு அநீதி இதுதான். ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே குற்றவாளிகளா வந்திருக்கிறோம், விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆளை மட்டும் எப்படி பக்கத்துல நீங்க கூப்பிட்டு உட்கார வைப்பீர்கள்? நீங்க முத முதல்ல இந்த ஒரு நீதிபதியாக இருந்து ஒரு அநீதி இழைத்து விட்டீர்கள் என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதுமே ஹஜரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆடி போனதாக சுனல் குப்ரா என்கிற ஒரு நூலில் இந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாகவே நீதிபதிகள் என்பவர்கள் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் நீதியாகவும் நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், பொதுவாகவே ஒரு நீதிபதிங்கிற ஒரு இரண்டு குவாலிபிகேஷன், இரண்டு தகுதிகளின் அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும். அவர் நல்ல ஒரு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்க.
நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை உடையவராக இருக்கணும், பெரிய குடும்பம் உடையவராக இருக்கணும். இன்னொன்னு, அவர் பெரிய பணக்காரராக இருக்கணும், செல்வந்தராக. இப்படிப்பட்ட தன்மை உடையவர்களை நீதிபதியாக நியமிச்சோம்னா அவர் என்ன செய்வார்? தன்னுடைய குடும்ப பேர் கெட்டு போயிடக்கூடாது என்பதற்காக நீதி நீதியாக நேர்மையாக நடந்து கொள்வார். ஒரு பணக்கார ஒருத்தரை நீதிபதியாக நியமிச்சிட்டோம்னா காசு பணம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி காசு பணத்தை வாங்கி கொண்டு நீதியை தவறாக வளைத்து விற்க விற்பனை செய்து விட மாட்டார். இந்த ரெண்டு பேரை தான் நீங்க நீதிபதியாக நியமிக்கணும் என்று சொல்லி அதற்கு உமர் அலி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது பல்வேறு நகரங்களில் இருந்த முதலமைச்சர்களுக்கு இப்படி ஒரு செய்தி அனுப்பியதாக ஒரு வரலாறு இப்னு கசீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி சொல்றேன்னாக்க, ஒரு நீதிபதிகள் என்பவர்கள் மிகவும் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் சரியாகவும் நடந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும். அதனால மட்டும்தான் தங்களுடைய வரலாறு, தங்களுடைய செய்திகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும், தங்களுடைய வரலாறு தக்க வச்சுக்க முடியும். இல்லாட்டினா காலம் முழுவதும் அவர்கள் தவறாகவே பேசப்பட்டு வருவார்கள். காலம் முழுவதுமே தவறாகவே பேசப்பட்டு வருவார்கள். அமெரிக்காவுல நியூயார்க்ல ஒரு நகர நீதிமன்றம் இருந்தது. அதுல ஃபியாரல்லா லா கார்டியா என்கிற ஒரு வித்தியாசமான நீதிபதி இருந்தார். அவருடைய தீர்ப்புகள் எப்பவுமே வித்தியாசமாகவே இருக்கும். எந்த தீர்ப்பு எடுத்துக்கிட்டாலும் வித்தியாசமா இருக்கும். அவர் நீதிமன்றத்துல வந்து உட்காருகிறார். எதிரில கூண்டுல ஒரு பசிக்கு செத்த ஒரு மனுஷன் கூண்டுல கொண்டு வந்து நிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். போலீஸ்காரங்களாம் கூட நிக்கிறார். இவர் மேல என்ன வழக்குன்னு சொல்லி கேட்டார். அப்ப சொல்லப்படுது, இவர் ஒரு கடையில ரொட்டியை திருடிட்டார். ஒரு கடையில ரொட்டியை திருடிட்டார். திருடினது உண்மையான்னு சொல்லி நீதிபதி கேட்டார். ஆமா உண்மைதான். ஏன் திருடின? பசிச்சுது, பல நாளா நான் சாப்பிடல, அதெல்லாம் நான் ஒரு பண்ணு திருடி சாப்பிட்டேன். உடனே அந்த நீதிபதி, அவருக்கு ஒரு பேர் உண்டு, நல்ல தீர்ப்புகளை சொல்றதுனால அவருக்கு லிட்டில் பிளவர்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவர் அவருக்கு ஒரு அடைமொழி. அவர் சொல்லுகிறார், நீங்க என்னதான் இருந்தாலும் செஞ்சது தப்பு தான், உங்களுக்கு பத்து டாலர் ஃபைன் போடுறேன், அது உங்களால கட்ட முடியாதுன்னு எனக்கு தெரியும், அதை நானே கட்டிடுறேன். சோப்புல வந்து பத்து டாலர் டவாலி கிட்ட கொடுத்து கட்டிருப்போம் அப்படின்ட்டார். நம்ம ஏரியாவில நியூயார்க்ல இந்த நகரத்துல இப்படி ஒரு ஆளை நம்ம பசியாக வைத்துக் கொண்டது நம்முடைய தப்பு, நம்ம எல்லாருடைய தப்பு. அவனை திருடுகிற அளவுக்கு உருவாக்குனது நம்முடைய தப்பு. அவன் பசித்திருக்கிறானாக்க நம்ம ஏதாவது செஞ்சிருக்கணும். இந்த அவன் தப்பு செய்வதற்கு காரணமாக இருந்தது நாமெல்லாம் காரணமாக இருந்தது காரணமாக இங்க நீதிமன்றத்தில் கூட எல்லாருக்கும் அரை டாலர் ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லி அரை டாலர் ஃபைன் போட்டார்.
உடனே டவாலி தன்னுடைய தொப்பியை தூக்கிட்டு அப்படியே அரை டாலர் வசூல் பண்ணார். வசூல் பண்ணி பார்த்தா நாற்பத்தி ஏழு டாலர் கிடைச்சிது. அந்த ஏழையை கூப்பிட்டு இந்த அந்த நாற்பத்தி ஏழு டாலர் நீ வச்சிக்க, போய் ஏதாவது வச்சு பொழைச்சிக்க அப்படின்னு அனுப்பி விட்டார். இது நீதி. அவன் குற்றவாளியா ஆகுறதுக்கு யாரெல்லாம் காரணம்? எல்லாருமே தான் காரணம். அப்ப இனி அப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை செய்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த லிட்டில் பிளவர், அந்த நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கினதன் காரணமாக அவர் இன்றும் போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார், வரலாற்றில் நிலைத்து நிற்கிறார். ஜெயலலிதா அம்மையாருடைய தீர்ப்புல நீதிபதி குன்ஹா வழங்கின தீர்ப்பு நமக்கு தெரியும், அந்த கணக்குல தப்பு செஞ்சது. இப்ப நம்ம இதெல்லாம் வரலாறு ஆயிரம் ஆண்டு இல்ல, உலகம் உள்ளளவும் பேசிக்கொண்டே இருக்கும். ஒரு நேர்மையான மனிதனாக நாம் பதிவு செய்யப்பட வேண்டும். இதனால மட்டுமே நம்முடைய சந்ததிகளினுடைய பெயர்களும் நம்முடைய பெயரும் பாதுகாக்கப்படும். இதனால மட்டுமே நாம நல்லவர்களாக மற்றவர்களிடத்தில் அறியப்படுவோம். இல்லை என்று சொன்னால் மிக பெரும் சந்த பிரச்சனைகளை நாம் சந்திப்போம். திருக்குர்ஆன்ல ஒரு நீதி போதனை ஒன்று உண்டு, ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று உண்டு. ஹசரத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ரெண்டு பேர் போறாங்க. ஒருத்தர் சொல்லுகிறார், நான் ஒரு பெரிய நிலம் வச்சிருக்கிறேன், என்னுடைய நிலத்துல இந்த ஆளுடைய ஆயிரக்கணக்கான ஆடுகள் உள்ள பூந்து எல்லாத்தையும் சாப்பிடுச்சு, எனக்கு தக்க இழப்பீடு பெற்றுக் கொடுங்கள் என்று ஒருத்தர் போய் நிற்கிறார். அப்ப அந்த ஆட்டுக்காரரும் வந்திருக்கிறார். என்னப்பா அப்படி ஆகி போச்சு? ஆமாங்க, நான் கொஞ்சம் ஒரு மலர்ந்து நிழல்ல படுத்தேன், கொஞ்ச நேரத்துல எல்லா ஆடுகளும் பூந்து வயலை தோஷம் பண்ணிடுச்சு, உண்மைதான். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார்கள்? நீதி, உன்னுடைய ஆட்டை என்ன இந்த ஆட்டை கொடுத்துரு, நீ போ அப்படின்ட்டார். ஆட்டை வாங்கினவனுக்கு சந்தோஷமா போச்சு, ஏன்னா ஆயிரக்கணக்கான ஆடு வந்துருச்சு, நிலமும் இந்த ஆட்டையே தான் இருக்குது, இவருடைய நிலம் இவருடைய தான் இருக்கு. இப்ப ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனுடைய ஆயிரம் ஆடுகளை இவன்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஓட்டாண்டியா போயிட்டான். ஒண்ணுமே இல்லாத ஆளுக்கு, ஒண்ணுமே இல்லாத ஆளு அழுதுகிட்டே வெளியே வரான். ஏத்தாப்புல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பதிமூணு வயசு முன்னால வந்தாங்க. நீ ஏன் அழுவுற, நீ ஏன் சந்தோஷமா இருக்கிற கேட்டார். அவங்க ரெண்டு பேரும் விவரத்தை சொன்னாங்க. இந்த நீதி, இந்த தவறு, இந்த தீர்ப்பு தவறான, சரியான தீர்ப்பை நான் சொல்றேன் வாங்க என்று சொல்லி நேரா தகப்பனார் நடத்திட்டு போனாங்க. தந்தையே, நீங்க சொன்ன தீர்ப்பு தவறானது, இதுல இந்த ஆடை இழந்தவன் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கான், அதனால நீங்க இழைத்த தீர்ப்பு தவறானது, மகனே நல்ல தீர்ப்பை நீயே நின்று சொல் என்று சொல்லி அந்த சீட்டை விட்டு இறங்கிட்டார். நீதிபதி உட்காரக்கூடிய சீட்டை விட்டு அவர் இறங்கிட்டார். அப்போ பதிமூணு வயசுல அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நீதிபதி சீட்ல உட்கார்ந்து அவர் சொல்லுகிறார், வயல்காரன் இந்த ஆடுகளை எல்லாம் நீ ஓட்டி சென்று விடு, அதேதான் விட்ட இடத்துல இருந்து அந்த ஆட்டை நீயே ஓட்டிட்டு போ, இது போடுற குட்டிகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள், இதனுடைய பாலை கறந்து நீ குடித்துக்கொள், நீ பயன்படுத்திக்கொள், விற்பனை செய்து கொள், இதனுடைய முடிகளை வெட்டி நீ பயன்படுத்திக்கொள். அந்த விவசாய நிலத்தை நீ என்ன செய்யணும்னா உழுது விவசாயம் செஞ்சு உன்னுடைய ஆடு அந்த வயலுக்குள்ள போகும்போது எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு அந்த பயிர்களை கொண்டு வந்து கொடுத்து விட்டு உன்னுடைய ஆட்டுகளை உன்னுடைய ஆடுகளை ஓட்டி செல், அது போட்ட குட்டிகளையும் நீ ஓட்டி சென்று விடு என்று சொல்லிவிட்டார். இப்ப ரெண்டு பேத்துக்குமே பிரச்சனை இல்லை. விவசாயிக்கு விவசாய நிலம் தயாராகி கொண்டே இருக்கு. இந்த ஆளுக்கு போடுற குட்டி இன்னொரு இடத்துல வளர்ந்துகிட்டே இருக்கு, பராமரிச்சுக்கிட்டே இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு என்ன செய்வாங்க? மாற்றிக் கொள்வார்கள். இவர் ஆட்டோ ஓட்டிட்டு போயிடுவார், விவசாயத்தை இவர் எடுத்துக் கொள்வார். யாருக்கும் எந்த விதமான நஷ்டமும் கஷ்டமும் இல்லாமல் போயிடும் என்று ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு வழங்கினதுமே அந்த தீர்ப்பு அழகான தீர்ப்பு என்று சொல்லி திருக்குர்ஆன்ல அந்த தீர்ப்பை பற்றி அல்லாஹ் பேசினார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீதிபதிகள் என்று சொன்னால் இப்படி ஒரு அழகான நீதிபதிகளாக இருக்க வேண்டும். நாம கூட நம்முடைய குடும்பத்துல நீதிபதி தான். அண்ணனா இருக்கிறோம், தம்பியா இருக்கிறோம், ஒரு இடத்துல தொழிலாளியா இருக்கிறோம், ஒரு குடும்பத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா நாம இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங்ல எந்த அளவுக்கு நேர்மையாக நடந்து கொள்ள முடியுமோ, நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளும் பொழுதெல்லாம் நீங்களும் நீதிபதி தான். நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்கிற இடத்திலெல்லாம் நீங்களும் நீதிபதி தான். ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு நம் அனைவரையும் நேர்மையாக நடந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.